மாமா குட்டி பாட்டுக்கு Aila வந்து செம்ம குத்தாட்டம் வந்து போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஆலியா மானசா மற்றும் சஞ்சீவ் இவங்க ரெண்டு பேருமே சின்ன திரையில் ஒரு பிரபலமான ஒரு ஜோடி. சீரியலில் ரொம்பவே பிஸியாக நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு Aila, ஆஷ்ன்னு சொல்லி ரெண்டு குழந்தைகள் வந்து இருக்காங்க. இதில் Aila பண்ணுற குறும்புத்தனங்களை வீடியோவாக எடுத்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆஷ் பிறந்ததுக்கு அப்புறமா சீரியல்ல இருந்து விலகி குழந்தைங்களை கவனிக்க ஆரம்பித்தாங்க ஆலியா மானசா. கொஞ்சம் உடல் எடையும் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கடுமையான பயிற்சிக்கு அப்புறமா உடல் எடையை வந்து குறைச்சிட்டு இப்போ ஆஷ் வளர்ந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனியா அப்படிங்கிற சீரியலில் தான் அவங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மாமா குட்டி அப்படிங்கிற பாடல் வந்து செம்ம ட்ரெண்டிங்காக வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு நான் டான்ஸ் ஆடியே ஆகணும் அப்படின்னு சொல்லி Aila வந்து அடம் பிடிச்சிருக்காங்க. அந்த பாட்டை போட்டு விட்டுட்டு Aila வந்து செமையாக ஒரு குத்தாட்டமும் ஆடுறாங்க. அவங்களுக்கு என்னென்ன ஸ்டெப்லாம் தெரியுமோ எல்லா ஸ்டெப்புமே போட்டு பயங்கரமாக ஆடி இருக்கிறாங்க. இதை பார்த்த ஆலியா மானசாவும் சஞ்சீவும் அதை அப்படியே வீடியோவாக எடுத்து தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஐலாவுடைய இந்த ஒரு டான்ஸ் வந்து இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு.